கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காகவும் புதிய வருடத்திற்காகவும் கர்த்தர் கொடுக்கிற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை என்னன்னா, கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 15வது வசனம். கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 15வது வசனம். தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆளக்கடவது. தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆளக்கடவது. இதற்கென்றே நீங்கள் ஒரே சரீரமாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இதற்கென்றே நீங்கள் ஒரே சரீரமாக அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். நன்றி அறிதல் உள்ளவர்களாயும் இருங்கள். நன்றி அறிதல் உள்ளவர்களாயும் இருங்கள். அற்புதமான ஒரு காரியத்தை இந்த வசனம் நமக்கு சொல்லுது. இந்த புதிய வருடத்தில் அன்பானவர்களே, தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆளும். கடந்த 2025ஆம் ஆண்டில் அநேகர் சமாதானத்தை இழந்திருக்கக்கூடும். என் வாழ்க்கையில சமாதானமே இல்லைங்க, என் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, நான் எந்த காரியத்தை செய்ய முற்பட்டாலும் அதில் எனக்கு நஷ்டம்தான் வந்துச்சு, வீட்டில் ஒரே சண்டை, அம்மா அப்பா கிட்ட சண்டை, இப்படி பல காரியங்களை சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவரோட சமூகத்தில் அழுகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நாமும் கூட சில ஆண்டுகளுக்கு முன்பு, சில காலங்களுக்கு முன்பு அப்படி தான் நாம் இருந்திருப்போம். ஏன்னா நாம் கடவுளோடு கூட இருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறபடியினால நமக்கு அது தெரியுது. சிலர் கடவுளை விட்டு கொஞ்சம் விலகி இருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க என்ன செய்வாங்கன்னா, இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்டுட்டு போயிடுவாங்க. அதாவது அந்த பாறையில் விழுந்த வித மாதிரி. இன்றைக்கு கர்த்தர் என்ன சொல்றார் அப்படின்னா, நீங்க அப்படி இருக்க வேண்டாம். தேவ சமாதானம் உங்களுடைய இருதயத்தை ஆளணும்னா நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப கடந்த ஆண்டுகளிலெல்லாம் நாம் அப்படி இருந்திருக்கிறோமா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். முதலாவது நாம் என்ன செய்யணும்? நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருக்கணும். எல்லாத்துக்கும் நன்றி சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். எது எப்படி இருந்தாலும் சரி, ஆண்டவரே, கடந்த 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் என்னை நீங்க பாதுகாப்பாக காத்துக்கிட்டீங்க, அந்த ஒரு விஷயத்துக்காகவே நான் உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொன்னவர்களாக நம்ம இருக்கணும்.
கடந்த ஆண்டு முழுவதும் நமக்கு உணவும் உடையும் இடமும் இருப்பிடமும் கொடுத்தார் பார்த்தீங்களா, அதற்காகவும் நன்றி சொல்லணும். கடந்த ஆண்டிலே நம்ம போக்கிலும் வரத்திலுமாய் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார் பார்த்தீங்களா, அதற்காகவும் நன்றி சொல்லணும். அப்ப நன்றி அறிதல் உள்ளவர்களாய் நாம இருக்கிற போது ஆண்டவருக்கு விருப்பமானவர்களாய் இருக்க முடியும். அன்பானவர்களே, ஆண்டவருக்கு விருப்பமாய் இருந்தா தான் அவருடைய கிருபையும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் நம்ம மீது இருக்கும். நீங்க இந்த உலகத்துல வாழ்கிற வாழ்க்கையிலேயே நம்ம ஒப்பிட்டு பார்க்கிறப்போ, நம்முடைய அப்பாவும் அம்மாவும் நம்மளை எவ்வளவோ பாடுபட்டு வளர்த்தி கஷ்டப்பட்டு நம்மளை வந்து ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா அந்த நேரத்துல அவங்க வந்து சரி, என்னுடைய மகன் வந்து பெருசா ஆயிட்டான், என்னுடைய மகன் நல்லா படிச்சுட்டான், என்னுடைய மகன் வந்து நல்ல வேலைக்கு போயிட்டான், என்னுடைய மகனுக்கு ஒரு நல்ல திருமணமாகி ஒரு நல்ல மனைவி வந்திருக்கிறாங்க, எனக்கு இனி பிரச்சனை இல்லை, என்னுடைய மகன் என்னை பார்த்துக்குவாங்கிற ஒரு நம்பிக்கை பெற்றோர்களுக்குள்ள எப்பயும் வரும். உங்களுக்கும் அப்படித்தான், எனக்கு அப்படித்தான், எல்லா பெற்றோர்களுக்கும் அப்படித்தான். நம்ம பெற்றெடுத்திருக்கிற பிள்ளைகள் ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு வர்றப்ப இனி கவலை இல்லை, நம்மளை அவன் பார்த்துக்குவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். ஆனா அந்த நம்பிக்கையை தகர்த்தெறியும்படியாக அந்த மகன் நடக்கிறான்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்? இந்த பெற்றோர்கள் மனசு உடைஞ்சிட மாட்டாங்க, மன வேதனைப்பட மாட்டாங்க. கடவுளுக்கு அப்படி ஒரு மனவேதனை வருமானா வரும். ஆதியாகமத்தில் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா நோவாகிட்ட சொல்லுவாரு, இந்த மனிதர்களை படைத்ததற்காக நான் கஷ்டப்படுறேன், மனவேதனைப்படுறேன்னு சொல்லுவார். அப்ப கடவுளுக்கும் அந்த மனவேதனை இருக்கு. அப்ப அவர் என்னத்தை எதிர்பார்க்கிறாருன்னா, என் பசங்க பிள்ளைங்க எனக்கு எதையாவது ஒண்ணு செய்யணும்னால அவர் எதிர்பார்க்கல, அவங்க நல்லா வாழணும், என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் நன்மையானதை செஞ்சு நல்ல காரியங்களை யோசிச்சு நல்ல விஷயங்களை அவங்க நினைச்சு அவங்க வாழணும், நான் அவர்களை பாதுகாத்ததுக்கு அவர்கள் ஒரு நன்றியுள்ளவர்களாக இருக்கணும், நான் அவர்களுக்கு நல்ல அறிவூட்டினதற்காக அவர்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கணும்னு தான் ஆண்டவர் விரும்புகிறார். நாம ஒன்றும் அவருக்கு எடுத்து கொடுத்துட போறது இல்லை. அன்பானவர்களே, நன்றி எறிதல் உள்ளவர்களா இருக்கணும். அப்படின்னா என்ன? என் ஆண்டவர் எனக்கு செஞ்சாரு, எல்லா காரியத்திலும் என் கர்த்தர் தான் எனக்கு முன் நின்று செஞ்சார் அப்படின்னு நாம வேறொரு இடத்துல நம்முடைய தேவனை மகிமைப்படுத்துறோம் பார்த்தீங்களா, அதுதான் நன்றியுள்ள ஒரு காரியம். இது எப்படி உனக்கு கிடைச்சது, இந்த வாகனம் எப்படி உனக்கு கிடைச்சது அப்படின்னா, இந்த வாகனத்துக்காக நான் வந்து பணம் சேர்த்தி வச்சேன், அதற்கான உழைப்பதற்கான உழைச்சேன், அதற்கான பலனை கர்த்தர் எனக்கு கொடுத்தாரு, அதனால தான் அவருடைய விருப்பத்தின்படி இந்த வாகனம் எனக்கு கிடைச்சது, நான் அவரோட சித்தத்தின்படி தான் இந்த வாகனத்தை வாங்கியிருக்கிறேன், கர்த்தர் தான் இந்த வாகனத்தை எனக்கு கொடுத்திருக்கிறாருன்னு சொல்லி அவரை நம்ம மகிமைப்படுத்துறோம் பாருங்க, அதுதான் நன்றி எறிதல் உள்ளது.
அப்படிப்பட்ட காரியத்தை தான் கர்த்தர் விரும்புகிறார். அன்பானவர்களே, கடந்த 2025ஆம் ஆண்டுல நம்முடைய வாழ்க்கை எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். கஷ்டத்தில் இருந்திருக்கலாம், வேதனையில் இருந்திருக்கலாம், துக்கத்தில் இருந்திருக்கலாம், பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், எத்தனையோ விஷயங்களை நம்ம இழந்திருக்கலாம். ஆனாலும் நம்மளை ஜீவனோட வச்சிருக்காரு இல்லைங்களா? அதற்காக நம்ம நன்றி சொல்லவர்களா இருக்கும். நம்முடைய பசங்களை, நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய மனைவியை வச்சிருக்காரு இல்லைங்களா ஜீவனோட, அதுக்காக நம்ம நன்றி சொல்லணும். அப்ப நம்ம நன்றி அறிதல் உள்ளவர்களா இருக்கிற போது என்ன நடக்குமா? தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆட்கொள்ளும். இந்த புதிய வருடத்துல அன்பானவர்களே, தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆட்கொள்ளும். எப்படின்னா, கடந்த ஆண்டு கர்த்தர் செய்த எல்லா காரியங்களுக்காக நன்மையோடு செய்த நன்மைகளுக்காக நம்ம நன்றியோடு அவரை துதிக்கிறோம் பாருங்க, நன்றியோடு அவரை பற்றி நாம பேசுறோம் பாருங்க, நன்றியோடு அவரை மகிமைப்படுத்துறோம் பாருங்க. அப்படி படுத்துறப்ப கர்த்தர் நம் மீது பிரியப்படுவார். கர்த்தர் நம் மீது அன்பு செலுத்துகிறவராக இருப்பார். இந்த புதிய வருடத்துல தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆட்கொள்ளும். தேவ சமாதானத்தை ஆட்கொள்ளும்னா என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி, கர்த்தருக்கு நன்றி சொல்லிட்டு அப்புறமா ஆரம்பிங்க. இந்த காரியத்தை நீர் எனக்கு கொடுத்ததற்காக நன்றின்னு சொல்லி ஆரம்பிங்க. ஒரு செயலை செய்யறீங்கன்னு வச்சுக்கல, அந்த செயலை செய்ய நீர் என்னை அனுமதித்ததற்காக நன்றின்னு சொல்லுங்க. ஒரு இடத்துக்கு புறப்பட்டு போறீங்கன்னு வைங்க, இந்த இடத்தை காண்பித்து அந்த இடத்திற்கு போகும்படியாக நீர் என்னை ஆயத்தப்படுத்தினீரே, அதற்கு நன்றின்னு சொல்லுங்க. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த காரியத்துக்காக போயிட்டு வந்திருக்கிற நலமாய் சுகமாய் போகிற வழியில வருகிற வழியில பாதுகாப்பாய் என்னை அழைத்து வந்ததற்கு நன்றின்னு சொல்லுங்க. அப்ப எல்லா விஷயத்திலும் நாம நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருக்கிறப்போ தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தை ஆட்கொள்ளும். அன்பானவர்களே, இந்த புதிய வருடத்துல 2026ஆம் ஆண்டில தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆட்கொள்ளும். தேவ சமாதானத்தோடு கூட நீங்கள் இந்த புதிய ஆண்டை கழிக்கப் போகிறீர்கள். நீங்க எல்லாத்துலேயும் சரி, உங்களுடைய வியாபாரத்திலையும் சரி, உங்களுடைய தொழிலையும் சரி, உங்களுடைய அலுவலக பணியிலையும் சரி, உங்கள் படிப்பிலும் சரி, எல்லாவற்றிலுமே தேவ சமாதானம் உங்களுக்கு இருக்கும். ஒரு திருப்தி இருக்கும். அப்பா, ஆண்டவர் எனக்கு நன்மையானதை செஞ்சிருக்கிறாருங்கிற திருப்தி இந்த புதிய ஆண்டிலே உங்களுக்கு இருக்கும். ஊழியத்திலையும் சரி, எல்லா சூழ்நிலைகளிலும் தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆட்கொள்ளும். நன்றி அறிதல் உள்ளவர்களா இருப்பீங்களா? கர்த்தருக்கு நன்றி சொல்லுவீங்களா? இந்த புதிய ஆண்டு உங்களுக்கு தேவ சமாதானத்தின் ஆண்டு. அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி.
இந்த புதிய வருடத்தில் 2026ஆம் ஆண்டின் இந்த தொடக்கத்தில் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்டதற்காக நன்றி. தேவ சமாதானம் எங்களுடைய இருதயத்தை ஆட்கொள்ளும் என்று சொன்னீரே, அதற்காக நன்றி. இந்த புதிய ஆண்டிலே நானும் என் குடும்பமும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கும்படியாக நீர் செய்தீரே, அதற்காக நன்றி. கடந்த ஆண்டு முழுவதும் கண்ணை இமைகாப்பது போல நீர் எங்களை ஜீவனோடு வைத்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி. இந்த புதிய ஆண்டை உம்முடைய கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிற ஆண்டவரே, எங்களுடைய தொழிலும் சரி, எங்களுடைய வியாபாரத்திலும் சரி, எங்களுடைய ஊழியத்திலும் சரி, எங்களுடைய படிப்பிலும் வேலைவாய்ப்பிலும் எல்லாவற்றிலும் உம்முடைய தேவ சமாதானம் எங்களை ஆட்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஒரு தேவ திருப்தி எங்களோடு கூட இருக்கட்டும். திருமண காரியங்களுக்காக காத்திருக்கிறவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும்படியாக செய்கிறீர், அதற்காக நன்றி. புதியதொரு வேலையை தேடிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு வேலையை கிடைக்கும்படியாக செய்கிறீர், அதற்காக நன்றி. எல்லா சூழ்நிலையிலும் நாங்கள் உமக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். நீர் எங்களுக்கு தேவ சமாதானத்தை தருகிறதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் கூட உம்முடைய சமூகத்தில் நாங்கள் எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம். உம்முடைய தேவ சமாதானம் எங்கள் இருதயத்தை ஆட்கொண்டு இந்த புதிய ஆண்டில புதிய ஆசீர்வாதத்தோடு, புதிய பலனோடு, புதிய ஆரோக்கியத்தோடு நாங்கள் இருக்க நீங்க கிருபை பாராட்டுங்க. எல்லாவற்றையும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.